மக்களே, சேர்க்கை சரியில்லைன்னா வாழ்க்கை சரி இருக்காது, வாழ்க்கை நாசமா போயிடும், அது உண்மை. அதே போல வந்து என்னதான் நம்ம நல்லா இல்லாம இருந்து இல்ல தவறான வழியில போயிருந்தா கூட, இல்ல நம்ம தோல்வியில போய் கொண்டிருந்தா கூட, சரியான நபர்களோட சேர்ந்தா நம்மளையும் வந்து ஒரு ஒளி ஒன்று வீசும் அப்படின்றது 100% உண்மை. எஃப்ஜே அவர்கள் விடயத்துல அதை வந்து பார்க்க முடியுது. எப்போ வைல்ட் கார்டு என்ட்ரி வந்தாங்களோ, என்னை பொறுத்த வரைக்கும் வைல்ட் கார்டு என்ட்ரி மூணே மூணு பேர் தான். திவ்யா அவர்கள், Sandra அவர்கள், பிரஜின் அவர்கள். அமித்து அவரை தேர மாட்டார் அப்படி என்பது அவரோட ப்ரொமோ பார்த்தோன்னே தோணிச்சு. அதுல முக்கியமா லைவ்ல பேசினார் பாருங்க, அப்பவே முடிவு பண்ணிட்டேன். அப்பவே நான் சொல்லிட்டேன், இது அடுத்த மிக்சரு சரி வராது, வெளியில அனுப்பிட வேண்டிய ஒரு ஆள் அப்படின்னு. ஸோ அப்போ அப்படி இருக்கக்குள்ள Vijay Sethupathi அண்ணா அவர்கள் வந்து நிறைய சம்பவங்கள் நேத்தே வந்து பண்ணிட்டாங்க. ஆக்சுவலா திவ்யா அவர்கள் அவர் பாராட்டி இருந்தார், திவ்யாவால தான் ஆடாதவர்கள் கூட ஆடிக்கொண்டிருக்கார்கள். ஒரு சிறந்த போட்டியாளரோட மெயின் திங் என்ன அப்படின்னா, தான் ஆட்டம் ஆடுறது மட்டுமில்ல, ஆடாம இருந்தவர்களை ஆட வச்சு அந்த சீசனை ஹிட் அடிக்க வைக்கிறதா. அதை ஆரியவர்கள் பண்ணியிருக்காங்க, விஜே அர்ச்சனா மேம் அவர்கள் பண்ணியிருக்காங்க, இப்ப நம்மளுடைய திவ்யா கணேஷ் மேம் அவர்களும் தரமா சிறப்பா பண்ணியிருக்காங்க. அதை Vijay Sethupathi அண்ணா அவர்கள் மறைமுகமா பாராட்டியிருந்தாங்க, சரிங்களா? சோ அப்படி இருக்கக்குள்ள இன்று வந்து பாத்தீங்கன்னா எஃப்ஜே அவர்களை பற்றி இந்த வியானாவோட பிஆர் டீம், அப்புறம் இந்த கானா வினோத்தோட பிஆர் டீம், அப்புறம் விஜே பார்வதியோட பிஆர் டீம் நிறைய பொய்யான விடயங்களை வெளியே பரப்பி கொண்டிருக்காங்க. அவங்க எல்லாருக்குமே ஒரு பெரியதொரு செருப்படி சேது அண்ணா இந்த எபிசோட கொடுத்திருக்காங்க. அதை பற்றி நம்ம வந்து பார்க்கலாம், சரிங்களா? அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம Sandra அவர்கள் கானா வினோத்துக்கு கொடுத்த செருப்படி. இந்த விடயங்கள் இந்த காணொலியில பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்கள் கேள்வி இருந்துச்சுன்னா கேளுங்க, சொல்லுங்க. அதை பத்தி அடுத்த வீடியோல பேசலாம், சரிங்களா? ஓகே, ஃபர்ஸ்ட் வந்து நம்மளுடைய Vijay Sethupathi அண்ணா அவர்கள் செய்த சம்பவம். இப்போ இந்த ஒபிஷியல் ஓட்டிங்கை பொறுத்த வரைக்கும் இந்த வாரம் எல்லாருக்குமே ஈக்குவலா தான் ஓட் வந்து வந்திருக்கு. இந்த அன்அபிஷியல் இருக்கிற மாதிரி கானா வினோத்துக்கு 2 லட்சம், மீதி நபர்களுக்கு 80 60,000 அப்படி என்ன இல்லை. கானா வினோத்துக்கெல்லாம் மக்கள் ஓட்டே போடல, அதுதான் உண்மை, சரியா? அது அவருக்கு சேர்ந்த சில கூட்டம் தான் வந்து ஓட் போடுதே தவிர உண்மையான மக்கள், குடும்ப மக்கள் அவரை பிடிக்கல. அவர் பேசுற ஆபாசமான வார்த்தைகள், அசிங்கமான வார்த்தைகள், பெண்களை தடவுவதே குறிக்கோளா வச்சிருக்கின்றது, அடுத்தவங்களை புல்லிங் பண்றது. ஒரு பேசுடாப்பா, ஒரு 40 வயசு ஒரு ஆளு, பிள்ளைக்கு அப்பா, ஒரு மேச்சூரிட்டி இருக்கணும், பேச அப்படின்னு சொன்னா ஏதோ எல்லாம் பேசுறாரு, குடிகாரம் பேசுற மாதிரி பேசுறாரு. இப்படிப்பட்டவரை மக்கள் படிப்பாங்களா? கடைசி வரைக்கும் பிடிக்காது. சோ அப்ப அப்படி ஓட்டு வரும். சோ ஓட்டே வரல. ஆனா அவருடைய 6 லட்சத்தை வாங்கின பிஆர் டீம் என்ன பண்ணுதுன்னா, அவருக்கு இது அது இதுன்ற மாதிரி பண்ணுது. ஏன்டா டேய்? ஸோ அப்ப சேது அண்ணா நேத்தே முடிச்சு விட்டாங்க. ஃபர்ஸ்ட் எஃப்ஜிஏ சேவ் ஆனாங்க. எனக்கு தெரிஞ்ச எஃப்ஜிக்கு அவருக்கும் ஆஃபிஷியலி ஈக்குவலா தான் ஓட் வந்துருக்கு, சரிங்களா? ஸோ அப்போ அது ஒரு பக்கம் உண்மை. ரெண்டாவது இந்த வாரம் வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு இதுல வந்து இந்த அமித் அப்படின்றவர் வந்து பொய்யெல்லாம் சொல்லியிருப்பாரு எஃப்ஜியோட பெர்ஃபார்மன்ஸை அடக்கிறதுக்கு அண்ட் நிறைய விடயம் பண்ணியிருப்பாரு. ஸோ அப்ப எஃப்ஜே அவர்கள் விடயத்துல வந்து அமித்துக்கு செருப்படிகள் இன்னும் கிடைக்கப்பட்டிருக்கு. அது ஒரு விடயம், தரமான விடயம். என்னை பொறுத்த வரைக்கும் அமித் வராமே இருந்திருக்கலாம், அவருக்கு பதிலா வேறு யாராவது அவருக்கு அனுப்பியிருக்கலாம். ஸோ இது ஒன்று. ரெண்டாவது வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம Sandra அவர்கள் செஞ்ச சம்பவம் குறும்படம். எனக்கு தெரிஞ்ச ஒட்டுமொத்த Bigg Boss ரசிகர்களை தாண்டி Bigg Boss பார்க்காதவங்க கூட இந்த எபிசோடுக்கு வெயிட் பண்றது Sandra அவர்களுடைய அந்த ஒரு சம்பவம், அந்த ஒரு குறும்படம். இது வரைக்கும் தமிழ் Bigg Bossல வராத அளவுக்கு ஒரு குறும்படம் வந்து எடிட் பண்ணி போட்டிருக்காங்க. அதை தாண்டி அரங்க மதுர அளவுக்கு சத்தம் இது வரைக்கும் வராத கைதட்டல் வந்திருக்கு. அதை தாண்டி அந்த Bigg Bossக்குள்ள இருந்த விஜே பார்வதி, காமருடீன், கானா வினோத், வியானா, சுபிக்ஷா, இவங்களுடைய முகத்துல எல்லாம் அப்படியே மூச்சு பேச்சில் ஈ ஆடினாலும் கூட அப்படியே பே அரைஞ்சது போல இருந்தாங்க. அதெல்லாம் செம்ம மாசா இருந்தது. அதோட கேமராமேனோட போக்கஸ் எல்லாம் தரமா இருந்தது. இதை தாண்டி Vijay Sethupathi அண்ணா அவர்கள் கொடுத்த பாராட்டு, அதுக்கு Sandra அவர்கள் கொடுத்த எக்ஸ்பிரஷன் அப்படின்னு ஃபர்ஸ்ட் கிளாஸ் தரமான ஷோ இன்னைக்கு வெயிட்டிங் அப்படி என்பது கிடைக்கப்பெற தகவல். ஒட்டுமொத்த மக்களும் இதுக்கு தான் வெயிட் பண்றாங்க, சரிங்களா? வைல்ட் கார்டு என்ட்ரினா இப்படி இருக்கணும்னா ஒரு பக்கம் திவ்யா மேம், ஒரு பக்கம் Sandra அவர்கள், இன்னொரு பக்கம் பிரஜின் அவர்கள். இந்த மூணு பேருமே ஸ்கோர் பண்ணிட்டாங்க மக்களே. பிரஜின் அவர்கள் ஒட்டுமொத்த பெண்களும் ஹேட்ஸ் ஆஃப் பண்றாங்க. அவர் வந்து அந்த விஜே பார்வதி என்ற ஒரு சூனியக்காரிக்கு, அதாவது அழகான குடும்பம், அழகான பிள்ளைகள், அழகான மனைவி, நல்ல ஒரு வாழ்க்கை, இவங்க ரெண்டு பேருமே ஒரு Bigg Boss ஷோக்குள்ள வர்றாங்க. அப்ப அப்படிப்பட்ட ஒரு ஆளுகிட்ட அந்த குடும்பத்தை பிரிக்கிற மாதிரி ஒரு கேவலமான ஒரு பொம்பளை ஒரு ஐடியா எடுத்து பண்ணுதுன்னா அது எவ்வளவு பெரிய தரம் கெட்டது, தரம் கெட்டது. அதைத்தான் இந்த விஜே பார்வதி என்ற எச்ச பண்ணிச்சு. விஜே பார்வதி பண்றது எல்லாமே குப்பத்தனம், வார்த்தை நல்ல வார்த்தை இல்ல, ஆபாச வார்த்தை, கேவலமான விடயம். பல மக்களோட பேசியிருக்கேன். தமிழ் Bigg Bossல பார்த்த ஒரு தரம் கெட்ட ஒரு கேவலமான போட்டியாளர் விஜே பார்வதி என்றால் பல குடும்ப பெண்கள் குடும்ப மக்கள் சொல்றாங்க, பல குடும்ப பெண்கள் குடும்ப மக்கள் சொல்றாங்க, சரிங்களா? மீதியை பத்தி நமக்கு கவலை இல்லை, சரியா? சோ அப்ப அப்படி இருக்கக்குள்ள பிரஜின் அவர்கள் இப்படி மக்களுக்கு பிடிக்காத அந்த விஜே பார்வதிக்கு கொடுத்த செருப்படி அவரை கொண்டாடுறாங்க. இன்னொரு பக்கம் திவ்யா கணேஷ் அவர்கள் தான் ஆட்டத்தை ஆடுறது மட்டும் இல்லாம செத்து கிடந்தவனையெல்லாம் உயிர்ப்பிக்க வச்சு ஆடுறான்னு சொல்லி இந்த சீசனை எங்கேயோ கொண்டு போயிருக்காங்க. திவ்யா திவ்யா அப்படின்றதான் ட்ரெண்டிங்கு. அடுத்தது இன்னொரு பக்கம் Sandra அவர்கள், இத்தனை சீசன் வந்தது, அதுல இல்லாத அளவுக்கு ஒரு குறும்படம், தரமான ஆட்டம், ஒரு மதர் அப்படின்னு இருக்கிற ஒரு பொண்ணு for the first time Tamil Bigg Bossல trending ஆயிருக்காங்க அப்படின்னு இன்னொரு பக்கம் வெறித்தனமான இது. இதுதான்டா வைல்ட் கார்டு என்ட்ரி. வைல்ட் கார்டு என்ட்ரினா இப்படி இருக்கணும்னு திவ்யா, Sandra, பிரஜித் அவங்க ராக்கிங், சரிங்களா? ஸோ அப்போ அப்படி இருக்கக்குள்ள Sandra அவர்களுடைய சம்பவம், உள்ளுக்குள்ள இருந்த போலிகள், மக்களுக்கு பிடிக்காத விஜே பார்வதி, கானா வினோத், வியானா, காமருடின் இப்படியான நபர்களுக்கு தரமான செருப்படிகள் இன்னைக்கு எபிசோட்ல கொடுக்கப்பட்டிருக்கு அப்படி என்பது இன்னொரு தகவல் மக்களே. ஸோ இப்படி இன்னைக்கு வந்து எபிசோட் வந்து நம்ம மக்கள் வெயிட் பண்றாங்க. நானும் மிக ஆவலா வெயிட் பண்றேன். நீங்க உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க. நான் எப்பயுமே சொல்ற ஒரே ஒரு விடயம் தான் மக்களே, பொய்கள் புயலா வீசும், உண்மை மெதுவாய் பேசும். ஆரம்பத்தில் ஒரு 4 வாரம் பொய் தான் பேசிச்சு. விஜய் பார்வதி எப்படி கானா வினோத பிடிக்கும், காமருடி காமு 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 அப்படின்னு அந்த ஒரு பெய்ட் கூட்டம் வந்து பண்ணிச்சு, பிஆர் டீம் வந்து பண்ணிச்சு. ஆனா இப்போ உண்மை யாரை கொண்டாடுதுன்னா உண்மையா எஃபெக்ட் போடுறவங்களை, திவ்யா, Sandra, பிரஜித். இதுதான் உண்மைக்கு இருக்கிற பவர். பொய் நிலைக்காது, உண்மை நிலைக்கும். அந்த உண்மை தான் எல்லாத்தையும் பெருமைப்பட வைக்கும். இந்த சீசன் 9 இப்ப க்ரோத்தா போக காரணம் இந்த உண்மைதான். மக்களை, நீங்க உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க. நன்றி.